Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம்தான். இதில் நம்ம பிரத்யேகமாக சில பரிகாரங்கள் பண்ணும் பொழுது நமக்கு மற்ற கிரகங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லை நமக்கு தசால நடக்கக்கூடிய அந்த தசா தோஷங்கள், கிரக தோஷங்கள் எல்லாமே விலகும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் சூரியன் வந்து உங்களுக்கு கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து நமக்கு வேலையில் பணியிடத்தில் சில மாற்றங்களை கொடுக்கலாம். அரசு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு குறிப்பாக சில இடமாற்றங்கள் வந்து காத்திருக்கிறது. சூரியன் பத்தாம் இடத்துலையும் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்தில் வந்து உங்களுக்கு புதன், சுக்கிரன், குரு பகவான், அதுக்கப்புறம் புதன் மாறுறாரு, சுக்கிரனும் குருவும் பாக்கியத்தில் இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு தான் மாற்றங்கள் வந்து நிறையாவே வந்து இருக்கும். இவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ குரு பாக்கியத்தில் இருக்காரு, அது நமக்கு நல்ல ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் கூட இந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல வரும் பொழுது அலுவலக ரீதியாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம கூடவே இருக்கக்கூடிய நட்புகள் மூலமாக அலுவலகத்தில் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா நம்மளுடைய வாக்கு ஸ்தா வாக்குக்காரக்கன் தனக்காரக்கன் ஆகிய செவ்வாய் பன்னெண்டில் இருக்காரு. நிறைய விரைய செலவுகள் காத்திருக்குது. உங்கள் அப்பா, அதாவது தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் துலாம் ராசி நேயர்களுக்கு. ஸோ தேவையில்லாத செலவுகள் இருக்கும். இதில் நம்ம மனசை வந்து திடமாக வச்சுக்கணும். பரவாயில்ல, இந்த செலவு வந்து நம்ம பண்ணியே தீரணும்னு. நம்ம வீட்டில் கூட எடுத்துக்கோங்களேன், திடீர்னு நமக்கு பார்த்தா ப்ளம்பிங் செலவு வரும், எலக்ட்ரிக்கல் செலவு வரும். அதுவும் இப்போல்லாம் வந்து கரையான் வந்து ரொம்ப செலவு வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நமக்கு எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது நிறையாவே நமக்கு வரக்கூடும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் பொருளாதாரத்தில். ரெண்டாவது, குடும்ப சூழ்நிலைகள் பார்க்கும் பொழுது ரொம்பவுமே மன அமைதி, சந்தோஷம் இதெல்லாமே இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த ஆடி மாதத்தில் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு நல்ல செய்திகள் வந்து காத்திருக்கிறது. ஸோ அது ஒரு சுபமான விஷயம் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு நடைபெறும். என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில் முருகன் ஆலய வழிபாடு, ஆடி கிருத்திகையில் முருகன் ஆலய வழிபாடு, முடிஞ்ச வரையில் திருத்தணி போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசி அன்பர்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் ஆலய வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரியனை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமியில் பிரத்யேகமாக குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். மனசில் வந்து ஒரு பாரம் இல்லாமல் மனது நல்ல ஒரு இதமாக இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து நம்மளுடைய ராசிநாதன் வந்து லாபத்தில் வந்துடுறாரு. ஸோ இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி அமாவாசைக்கு முன்னாடி நமக்கு பிரதோஷம், சிவராத்திரியெல்லாம் வருது இல்லையா? அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மிதுன ராசியில் சந்திரன் வந்து குருவோடையும் புதனோடையும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கார். அதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இர இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம், இல்லைன்னா குடும்பத்தில் ஏதாவது தகராறுகள் வரலாம், இல்லை நீங்கள் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனத்தில் போகும் பொழுது கவனமாக இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க மனைவி, குடும்பம் இவர்களிடத்தில் சில மனஸ்தாபங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மனஸ்தாபங்கள் வந்து வரலாம். அதனால் உங்கள் உற்றார் உறவினர்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், இந்த கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குடும்ப ஒரு ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் நம்ம வந்து சொந்தக்காரங்களை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் சண்டைகள் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக வரும். அதனால் யாரை பார்த்தாலும் நம்ம வாக்குவாதம் இல்லாமல் சௌக்கியமாக சௌக்கியமான்னு கேட்டுட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள் இவங்க எந்த ஆலய வழிபாடுகள் சிறந்தது இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை ரொம்ப இவங்களுக்கு விசேஷம். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் குரு பகவானுடன். கண்டிப்பாக மனைவி இடத்துலையோ கணவனிடத்துலையோ தகராறுகள் இருக்கும், குழந்தைகளிடத்துலையும் நமக்கு தகராறுகள் வரும். குடும்ப சௌக்கியத்திற்காக ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடு ரொம்ப சிறந்தது. கருமாரி அம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த கருமாரி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே வந்து நமக்கு தீரும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆடி மாதத்தில். என்ன, சூரியன் வந்து நமக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஸோ இந்த மூலம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது இந்த ஆடி மாதத்தில். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் அமாவாசையே ரொம்ப கனத்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அன்னதானங்கள் பண்ணுங்கள், அரிசி தானம் பண்ணுங்கள், பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களினுடைய தகப்பனாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
செவ்வாய் வந்து நமக்கு பத்தாம் இடத்துல வராரு, சூரியன் வந்து எட்டாம் இடத்துல வராரு. ஸோ அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் நம்ம கவனமாக இருக்கலாம். அவை அவப்பெயர்கள் வருவதற்கும் நம்ம மேலே வீண் பழிகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சில பேர் கோர்ட்டு வழக்கு கேஸு, பத்தாம் இடத்துல இந்த செவ்வாய் மற்றும் எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது நம்ம மேலே பிரச்சனையே இருக்காது. ஆனால் எவனாவது போயிட்டு நம்ம மேலே பொய் கேஸ் கொடுக்கறதோ இல்லை அவச்சொல் சொல்லுவதோ தேவையில்லாமல் அலுவலகத்தில் பிரச்சனைகள் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. உங்கள் நண்பர்களை கூட நீங்கள் நம்ப வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அங்காளம்மன் ஆலய வழிபாடுகள், எந்தெந்த அம்மன் ஆலயம் உண்டோ நீங்கள் சென்று வழிபாடுகள் செய்யலாம். ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வணங்குறதாம் நல்லது. மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னா, ஏழாம் இடத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் வராரு. பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்தில் நமக்கு செவ்வாய் வராரு. இந்த கிரக சே இந்த கிரக மாற்றங்கள் வந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே நல்லது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீங்கள் ரொம்ப நாளாக வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வீடு கிடைக்கும். முடிவு பண்ணுறதை நம்ம ஆடி பதினெட்டாம் பேருக்கு மேலே முடிவு பண்ணலாம், இல்லை ஆவணி மாதத்தில் முடிவு பண்ணலாம். பட் ஸ்டில் இப்போ நம்ம தேடும் பொழுதோ இல்லை நம்மளை தேடியோ சில விஷயங்கள் வரும். உங்கள் குடும்பத்தில் உங்கள் தங்கச்சி, அக்கா, அண்ணா, தம்பி இவர்களினுடைய திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவது, இல்லை அவங்களுக்கு ஏற்ற வரன்களை பார்த்து முடிவு செய்வது, இதில் ஒரு அலாதி சந்தோஷங்கள் மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் எல்லாமே வந்து மாறக்கூடும். மகர ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்திருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். நாகபஞ்சமி மற்றும் கருட ச கருட பஞ்சமி, நாகபஞ்சமி மற்றும் நாக சதுர்த்தி, ஆடிப்பூரம் இந்த ஒரு நாள், அதாவது ஆகஸ்ட் ஜூலை மாதம் இருபத்தி எட்டு திங்கட்கிழமை, இது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இன்றைய நாளில் அன்னதானம் செய்வது, உங்களுக்கு சர்ப்ப ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, இது எல்லாமே அமோகமான பலனை கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நல்ல ஒரு மன நிறைவு தரும். ஆறாம் இடத்தில் சூரியன் வருகிறார். அது மட்டும் இல்லை, நமக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் வருகிறார். ஸோ இதில் வந்து கடன் வாங்குறது நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கடன் கொடுக்கறதும் சரி, கடன் வாங்குறதும் சரி, எப்படி வந்து நம்ம இந்த ஏழரை சனி காலத்தில் ரொம்பவுமே ஒரு கவனமாக இருக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த ஆடி மாதத்தில் பொருளாதாரத்தில் நம்ம அதிகமான கவனத்தை நம்ம செலுத்த வேண்டும். தேவையில்லாத கடன் வாங்குறது, தேவையில்லாமல் கடன் கடன் கொடுக்கறது, நண்பர்களை வந்து ரொம்ப நம்புறது, இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் அதிகமான நம்ம வந்து அதை நம்மளுடைய முழு ஈடுபாட்டை செலுத்துவது நல்லது.
ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் வந்து பித்ரு காரியங்களை அமாவாசையில் அவசியம் செய்ய வேண்டும். கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள், இப்போ ராமேஸ்வரம், திருப்புல்லானி இந்த மாதிரியான இடங்கள், தேவிப்பட்டினம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று உங்களுடைய பித்ரு காரியங்களை செய்து கொள்வது ரொம்ப விசேஷம் இந்த மாதத்தில். ஆடி மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சில நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளினுடைய திருமண விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் உருவாகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் மனதிற்கு நிறைவான மாதமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நல்ல புது நட்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் குரு, அதற்கு பின்னர் சுக்கிரன் குருவினுடைய இந்த சஞ்சாரங்கள் மீனராசிக்காரர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், ஒரு பய உணர்வு இது எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியமும் நன்றாகவே முன்னேற்றத்தை தரும். மீன ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் நமக்கு செவ்வாய் பகவானும் இருப்பதனால் கணவன் மனைவி உறவு வந்து நமக்கு கொஞ்சம் திருப்திகரமாக இருப்பது கடினம். ஆரோக்கியத்தில் முக்கியத்துவமும் பிள்ளைகளிடத்தில் உங்களுக்கு சில மனக்கசப்புகளும் ஏற்படலாம். மீனராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு மற்றும் மீனராசிக்காரர்கள் இவர்களினுடைய பிள்ளைகள் இவர்களிடத்திலேயே மனசஞ்சலங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மீனராசி அன்பர்கள் உங்கள் பிள்ளைகளிடத்தில் அதிகமாக வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட காலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்புகள் மற்றும் நீண்ட காலமாக உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் இவர்களின் ஆலோசனைப்படி நீங்கள் இந்த மாதம் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த ஆடி கிருத்திகை என்று முருகப்பெருமானினுடைய விரதம் இருந்து முருகப்பெருமான் ஆலய தரிசனம் இவர்களுக்கு சிறந்தது. ஆடி செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க ஏழாம் இடத்தில் செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக சுமங்கலி யோகத்தை அதிகரிக்கும். ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்ய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் குறையும். துலாம் ராசி முதல் மீன ராசி வரையில் இருக்கக்கூடிய இந்த ஆடி மாத பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.